உன் பொண்டாட்டி தானடா. இவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இவங்க பொறுப்பேத்துப்பாங்களா? இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீயும் அமைதி நின்னுகிட்டு இருக்க.
மேடம், என் பொண்டாட்டி உயிர் பொழைச்சு வந்திருக்கா. ப்ளீஸ் மேடம், விசாரணைங்கிற பேர்ல அவளை கொன்னுடாதீங்க.
மேடம் ப்ளீஸ், இப்போதைக்கு இந்த என்கொயரி வேண்டாமே. சத்யா அண்ணியை கஷ்டப்படுத்துற மாதிரி தான் எனக்கும் தோணுது. முதல்ல அவங்க கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி வரட்டும், அதுக்கப்புறம் என்கொயரி பண்ணிக்கலாம்.
மேடம், முதல்ல என் மருமக உடல் தேறி வரட்டும். அதுக்கப்புறமா நீங்க எங்க வேணாலும் கூட்டிட்டு போய் விசாரிங்க. அத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா இப்ப என் மருமக ரெஸ்ட் எடுக்கணும்.